மதங்களுடைய வழிபாட்டு முறைகள் வேறு வேறு மாதிரியாக இருந்தாலும், மதங்களுடைய போதனைகள் வேறு வேறு மாதிரியாக இருந்தாலும் அனைத்தும் ஒரே உண்மையை தான் போதிக்குது, ஒரே சத்தியத்தை தான் போதிக்குது. அந்த சத்தியமான அந்த ஒரே பரமசக்தியை நீங்கள் உணரணும், அந்த பரமசக்தியை அடையணும். அதுதான் அத்தனுடைய முடிவான நோக்கம், இறுதி நோக்கம் அதுதான். வேதங்களாகட்டும், குர்ஆன் ஆகட்டும், பைபிள் ஆகட்டும், இது எல்லாத்துலேயும் வேறு வேறு கருத்துக்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதனுடைய உட்கருத்து ஒன்று தான். எப்படி சொல்கிறதுனா, இப்போ தண்ணீரை வேறு வேறு மொழிகளில் வேறு வேறு பெயர்களில் சொன்னாலும் அது ஒரே தண்ணீர் தானே. அதுபோல் தான் பல மதங்கள் இருந்தாலும், பல பெயர்கள் இருந்தாலும், பல உருவங்கள் இருந்தாலும், பல வழிபாட்டு முறைகள் இருந்தாலும், பல போதனைகள் இருந்தாலும் அங்கு இருப்பது ஒரே பரமசக்தி தான், ஒரே இறைவன் தான். அதை உணர்வதற்கு தான் இங்கே அத்தனை கோயில்களும் அத்தனை சர்ச்சுகளும் அத்தனை மசூதிகளும் உருவாக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துடைய நோக்கமும் இதுதான், நீங்கள் அந்த பரமசக்தியை உணரணும். அதனால் நீங்கள் எந்த வழியில் பயணித்தாலும் சரி, அந்த வழியை பற்றி பிடிச்சிட்டு நிற்காதீங்க. வழி என்பது நீங்கள் பயணிக்கிற பாதை தானே தவிர அந்த பாதை முடிவாகாதுன்னு தெரிஞ்சுக்குங்க.